வணக்கம், Nagendra Bharathi. சிறுகதை, கவிதைகள் இதுகளெல்லாம் நம்ம நண்பர்கள் எல்லாருமே நானும் நீனும் போட்டி போட்டு பிரமாதமாக எழுதியிருந்தாலும் நாடகம்னு எடுத்துக்கிட்டாலே நாணு அப்படின்னு இருக்கக்கூடிய முதல் ஆள் வந்து நம்ம எஸ்எல் நாணு சார் தானே, எஸ் லீடர் நாணு சார் தானே. ஸோ அவர் ஒரு ஒரு தடவையும் நாங்கள் சந்திக்கிறப்பெல்லாம் அவர் அவருடைய புத்தகங்கள்லாம் பரிசாக அன்போடு கொடுத்துருக்காரு. அதில் இப்போ சமீபத்தில் கொடுத்த புத்தகம் வந்து இந்த நாடகங்கள் என்ன தவம் செய்தனை, வேகம் அப்படிங்கிற இரண்டு நாடகங்கள் தொகுப்பு. ரொம்ப அருமையான நாடகங்கள். அதாவது அவர் முன்னாலே சொல்லிடுறாரு, 90களின் இறுதியில் 2000 ஆரம்பத்தில் எழுதப்பட்ட வசனங்கள்னு சொல்லிட்டனால அந்த ஒரு பின்னணியிலே நம்ம அந்த கதாபாத்திரங்களின் உணர்வுகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் இதை படிக்கணும்னு தோணுது. அது அந்த முதல் நாடகம் வந்து என்ன தவம் செய்தனை, அதில் ஒரு கணவன் வந்து மனைவி தன்னை விட பிரபலமாயிடக்கூடாது பாடி அப்படிங்கிறதுல ஏற்படக்கூடிய அவனுடைய பொறாமை உணர்வு, அதை அவன் வெளிப்படுத்துறதெல்லாம் ரொம்ப கொடூரமாக அந்த ஒரு ஒரு சீன்லேயும் கொண்டு வந்திருப்பார். அதுவும் ஒரு ஒரு சீன் முடிகிறப்போ அவ போய் அந்த சாமிகிட்டு வர உட்கார்ந்து வரக்கூடிய அந்த சின்ன சின்ன பாடலினுடைய வரிகளுமே வந்து அந்த எஃபெக்டை வந்து ரொம்ப பிரமாதமாக கொண்டு போகுது. அது ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த நாடகமாக பார்க்குறப்போ அந்த எஃபெக்ட் வந்து இன்னமும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாடகம்னாலே வசனங்கள் தானே உயிர். அதுலேயும் இதுலேயும் பிரமாதமான வசனங்கள். அதுவும் ஆரம்பத்தில் வந்து அவன் அந்த மும்மூர்த்தியல் ஃபோட்டோ போட்டு கொண்டாந்து மாட்டிட்டு இவளை பாட விடாமல் பண்ணிட்டு ஒரு குரூரமாக பேசுகிற டைலாக் இருக்கு இல்லையா, அந்த படம் இந்த படம் நீ போகும்போது வரும்போதும் உன் கண்ணில் படுமா, படும், படணும். அதை பார்க்கும் போதெல்லாம் பாடணுங்கிற வெறி உன் மனசில் வரும்ல, வரும், வரணும். ஆனால் பாட முடியாது. பாவம் உன் மனசு வெயில்ல கிருக்குன்னு புழுவா துடிக்கும்ல, துடிக்குமா, துடிக்கும், துடிக்கணும். அதை கண்டு நான் ரசிக்கணும், ரசிப்பேன் ரசிப்பேன்னு ஒரு கொடூரமாக அவன் பேசின டைலாக். பின்னால் அதே அவன் ஒரு மனப்புறமையில் இருக்கக்கூடிய வரக்கூடிய ஒரு நிகழ்வாக வர்றதுல வந்து அவன் மனைவி சொல்றது, அவன் அவளுடைய ரசிகன் ஒருத்தனோட படத்தை சேர்ந்து எடுத்திருக்க படத்தை கொண்டாந்து மாட்டி அந்த ஃபோட்டோவை இங்கே மாட்டினா நீங்கள் இப்படி போகும்போது வரும்போது அது உங்கள் கண்ணில் படுமா, படும், படணும். அதை பார்க்கும்போதெல்லாம் அவங்க அடி மனசில் ஒரு ஆங்காரம் வரும், வரணும். ஆனால் வெளிப்படையாக ஒன்றும் சொல்ல முடியாது. அப்புறம் உங்கள் கௌரவம் வெளிவேசம் என்ன ஆகுது, பாவம் உங்கள் மனசு வெயிலில் கருகுன புழுவா துடிக்கும், துடிக்கும்ல, துடிக்கணும். அதை பார்த்து நான் ரசிக்கணும், ரசிப்பேன் ரசிப்பேன் அப்படின்னு அதே டைலாக் அவ திருப்பி சொல்கிற வர்றப்போ நம்ம பழைய கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் படங்கள்ல இந்த மாதிரி முதல்ல ஒருத்தர் பண்ணிட்டு திருப்பி இன்னொருத்தர் அதுக்கு எகென்ஸ்ட் அதே சொல்றப்போ வரக்கூடிய அந்த ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கிற மாதிரி அவர் கொண்டு போயிருக்கிற வந்து அந்த நாடகத்தினுடைய ஒரு அருமையான ஒரு பாணி. அதை நம்ம பார்க்குறவங்களுக்கெல்லாம் அந்த உணர்வுகளோடு, அந்த நாயின் உணர்வுகளோடு சேர்ந்து போய் நம்மளை கொண்டு போறாரு. ஸோ அது அவருடைய சிறப்பான ஒரு நாடகங்களின் வெற்றிக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஒரு சீன் முடிகிறப்பவுமே வந்து அவளுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு பாட்டு வர்ற மாதிரி முடிச்சிருப்பார். அவன் கொடூரமாக பேசிட்டு போன உடனே அந்த அந்த சீன் முடிகிறப்போ நல்லதோர் வீணை செய்தே அப்படிங்கிற அந்த பாடல் ஒலித்து அந்த விளக்கு மெதுவாக மங்கி அணைகிறதுன்னு அவர் காமிக்கிற காட்சி வந்து நாடகத்தில் வந்து அந்த எஃபெக்ட் நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி கடைசியில் முடிகிறப்போ அவன் ஓரளவு திருந்தின மாதிரி காமிச்சப்பரு என்ன தவம் செய்தனை அப்படின்னு அந்த பாட்டு ஒலிக்க அந்த விளக்கு மங்கி அணைய திரை விழுகிறதுன்னு முடிச்சிருக்கிறதும் அந்த ஒரு ஃபீலிங்ஸோட நல்லா அந்த சங்கீத நாடகத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பாட்டுகளை இணைச்சு கொண்டு போயிருக்கிற விதம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. நாடகம் ரொம்ப சீரியஸாக போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அங்கங்கே அந்த டைலாக்ஸ் கொஞ்சம் நகைச்சுவையாக அந்த தாத்தாச்சாரி தேசிகாச்சாரி ரெண்டு பேரும் பேசுகிறது எல்லாமே அங்கங்கே கொஞ்சம் அந்த ஒரு லைட் மொமெண்ட்ஸையும் கொண்டு வந்திருக்காரு. உதாரணத்துக்கு ஒன்று அந்த பிஏ பிஏன்னு பேசிக்கிறது, தாத்தாச்சாரி நான் ஆண்டாளோட பிஏ, ஒன்று தேசிகாச்சாரி நான் உனக்கு பிஏ, ராமானுஜன் நான் உங்களுக்கு பிஏ, ஒன்று தாத்தாச்சாரி தெரியாம தான் கேட்குறேன், ஆண்டாள் கச்சேரிக்காக சிங்கப்பூர் போகிறாளா இல்லை பிஏ மாநாட்டுக்காக போகிறாளா அப்படிங்கிற மாதிரி இந்த நாசுக்கான நகைச்சுவையெல்லாம் அங்கங்கே தெளித்து அந்த ஒரு லைட் மொமெண்ட்ஸும் கொடுத்து கொண்டு போகிறாரு. மற்றபடி ஹெவியான கருத்துக்கள்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த வசனங்கள்லாம் அது ஒன்று ரெண்டு சொல்கிறேன். ஒரு இடத்துல தேசிகாச்சாரி தாத்தாச்சாரி கிட்ட சொல்கிறாரு, இந்த வெத்தலையை எடுத்துக்கோ, யாரை கேட்டாலும் வெத்தலை போட்டுக்கிறேன்னு தான் சொல்லுவாள், யாரும் பாக்கு போட்டுக்கிறேன் சுண்ணாம்பு போட்டுக்கிறேன்னு சொல்ல மாட்டா. ஆனால் அந்த பாக்கும் சுண்ணாம்பு இல்லாமல் வெறும் வெத்தலை மட்டும் மாடு மாதிரி மென்னுட்டு இருந்தால் சுவைக்காது, வாயும் செவக்காது, மதிப்பும் கிடைக்காது. அதே மாதிரி தான் சாதனைகள் சும்மா இருந்தால் அதோட மதிப்பும் பெருமையும் புரியாது, பாராட்டணும், தட்டி கொடுக்கணும், பாக்கும் சுண்ணாம்பு மாதிரி, அப்போதான் அந்த சாதனைக்கே பெருமை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கருத்துள்ள வசனங்கள்லாம் ரொம்ப இருக்கு. அதே மாதிரி கடைசியில் behind every successful woman there should be a man அப்படிங்கிற மாதிரி அவளை முன்னேற விடாமல் பின்னால் இழுக்க இல்லை, ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து அவளை என்கரேஜ் பண்ணத்தான் அப்படின்னு முடிச்சிருக்கிற விதமும் நல்லா இருக்குது. ஸோ மொத்தத்தில் ஒரு விறுவிறுப்பான ஒரு சீரியஸான அதே நேரத்தில் அங்கங்கே கொஞ்சம் லைட் மூமெண்ட்ஸும் கொடுத்து நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலேயே அந்த ஒரு வேகத்தை கொண்டு வந்துடுறாரு. ஏன்னா ஃபஸ்ட்டு சீன்லேயே முடிவில் அவனுடைய சுயரூபம் தெரிஞ்சிருது, அவன் எப்படி மாற போகிறான், எப்படி மாற்ற போகிறாங்க அப்படிங்கிற சஸ்பென்ஸை கொண்டு வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் நடுவில் ஒரு சின்ன ஒரு கிளைமேக்ஸ் கொடுத்து ஆன்டி கிளைமேக்ஸ் கொடுத்தெல்லாம் கொண்டு போகிறாரு. அது வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான அபிப்பிராயம் இருக்கலாம். அது வந்து கதாசிரியர் அந்த காலத்தில் எழுதின அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கலாம். அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் வந்து அவங்கவுங்க விருப்பப்படி எடுத்துக்கலாம். மொத்தத்தில் ஒரு விறுவிறுப்பான நாடகம். இதே மாதிரி அடுத்த நாடகம் வேகம்.
இதுவும் அதே மாதிரி ஒரு அப்பா அம்மா, அந்த அப்பாவினுடைய அப்பா அவர் படுத்துகிற பாடு, அவங்களுடைய பையன் படுத்துகிற பாடு, ரெண்டு ஜென்ரேஷன், அதுக்கு ரெண்டுக்கு நடுவில் இந்த மிடில் ஜென்ரேஷன் மாட்டிக்கிட்டு தவிக்கிற தவிப்பு, இதெல்லாம் ரொம்ப இயல்பாக அந்த இந்த காலகட்டத்தில் எப்படி நடக்குதுங்கிறத வந்து அப்படி எப்படி கொண்டு வந்திருக்காரு. ரொம்ப ஓப்பனாக பேசுகிற அந்த பையன் ஏதோ ஒரு போலித்தனம் இல்லாமல் நினச்சதை பட்டு பட்டுன்னு சொல்லிடுறான். ஆனால் அதே நேரத்தில் பழைய பண்பாடுகள் பழைய விஷயங்கள் ஊறி போயிருக்கிற தாத்தா. பட் ரெண்டு பேருமே அவங்கள பற்றி தான் நினைக்கிறாங்க, செல்ஃபிஷாக தான் இருக்காங்கங்கிற மாதிரி கொண்டு போய் இரண்டுக்கு நடுவில் இந்த தியாக தீபங்களாக இவங்க இந்த அப்பாவும் அம்மாவும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறாரு. அப்படியும் கூட அங்கேயே எப்படி மொத கதையில் அந்த பொண்ணுக்கு ஒரு பிரம்மையில் அந்த கணவன் பிரம்மையாக இருக்கிறப்போ ஒரு சீன் அவ வந்து கொதிச்சு எழுந்துற மாதிரி வந்துச்சோ முதல் நாடகத்தில், அது மாதிரி இந்த நாடகத்துலையும் இவங்க ரெண்டு பேரும் படுத்துகிற பாட்டில் அந்த கணவன் அந்த அப்பா அவன் கொதிச்சு எழுந்து ஒரு டைலாக் சொல்கிறான் நடுவில். அந்த டைலாக் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கு. அதான் நம்மளை மாதிரி இருக்கிற யார் வேணும்னாலும் கேட்டு பாரேன், அதை வெளிப்படையாக சொல்லலைன்னாலும் இந்த மாதிரியான ஒரு ரிலீஃப் கிடைக்காதான்னு தான் ஏங்குவா. ஏன்னா ஒரு பிணை கைதியாகத்தானே அவள் வாழ்க்கையை நடத்தின்னு இருக்கா. முதல்ல இருந்து கடைசி வர உழைப்பு உழைப்பு உழைப்பு, வீட்டை பார்த்துக்கணும், வீட்டில் இருக்க பெரியவாளுக்கும் பசங்களுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், பேர குழந்தைங்களை பார்த்துக்கணும், வீட்டு வேலைகளை பார்க்கணும். நான் சொன்ன மாதிரி ஒரு கேர்டேக்கர் உத்தியோகம் தான், ஆனால் சம்பளம் இல்லாத கேர்டேக்கர். அந்த மொனாட்டனியிலேருந்து கண்டிப்பாக ஒரு ரிலீஃப் அவசியம் தேவை அப்படிங்கிறான். அப்புறம் தொடர்ந்து அளவு கொஞ்சம் அப்புறம் கடலில் ஸ்நானம் பண்ணுறதுங்கிறது வந்து நடக்காத காரியம். அதனால் அதை எப்போ குறைச்சலாக இருக்கப்போ அப்போவே ரெண்டு முங்கு முங்கிட வேண்டியது தான். கொஞ்ச நாள் போனால் அப்பாவுக்கு முடியாமல் போகலாம், சிறிதர் கல்யாணமாகி பேர குழந்தை போயிடலாம். அப்போ நம்மளும் கொஞ்சம் சார்ஜ் பண்ணிட்டா தானே கடைசி வரைக்கும் தாக்கு பிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வர்ற வசனமெல்லாம் அந்த ரொம்ப இயல்பாக அந்த கேரக்டருக்கு பொருத்தமாக இருக்குது. ஆனால் அந்த மனைவி கதாபாத்திரம் அங்கே எப்படி ஆண்டாள் கதாபாத்திரமோ அதே மாதிரி அவள் வந்து எப்போவுமே ஒரு தியாக ஒரு இதாக தான் இருந்துக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது நம்ம. அந்த காலத்தில் பெண்கள், எனக்குமே என்னுடைய அப்பத்தா அம்மாச்சி காலங்கள்லாம் யோசிச்சு பார்க்குறப்போ அடுப்படி தான் வாழ்க்கையாக இருந்துச்சு அவங்களுக்கு. என்ன சுகம் கண்டாங்க, குடும்பத்துக்காக உழைச்சி தங்களுடைய சுகங்களை பற்றி என்ன பெருசாக நினச்சாங்க இல்லை. அந்த மாதிரி குடும்பங்கள் இருக்கத்தான் செஞ்சிச்சு, இருக்கத்தான் செய்யுது இப்போவும். இருந்தாலும் அதில் எவ்வளவோ மாற்றங்கள் வந்திருக்கலாம். அதையெல்லாம் வந்து அவர் அந்த இந்த கதை இந்த கதாபாத்திரம் அப்படிங்கிற முறையில் தான் நம்ம அவர் சொன்ன மாதிரி அந்த காலகட்டத்தில் நடக்கிறதுங்கிற மாதிரி எடுத்துக்கணும். மற்றபடி இதுவும் அதே மாதிரி ஒரு விறுவிறுப்பான நாடகம். இதுலேயே நடுவில் நடுவில் இந்த நகைச்சுவை வசனங்கள், கொஞ்சம் லைட் மூமெண்ட்ஸு எல்லாமே கலந்துருக்கு. ரொம்ப ப்ராக்டிக்கலாக பல இடங்கள்ல நடக்கிறது. ஒரு வசனம் அந்த அப்பா சொல்கிறோம், என் சின்ன வயசில் அமெரிக்கான்னு சொன்னால் போதும் உடம்பெல்லாம் சிரித்துக்கும், ஒரு பிரம்மாண்டம் கண்ணு முன்னால் தெரியும். இப்போ அமெரிக்காவை டிவியில் பார்க்கும்போது எவ்வளோ அட்வான்ஸ்மெண்ட் அப்படின்னு ஒரு பிரமிப்பு, அவ்வளவுதான். என்ன மாதிரி அப்பாக்களால் அவ்வளவுதான் முடியும். ஆனால் நாங்கள் சிலிர்த்துண்ட பிரம்மாண்டத்துக்கு எங்களுக்கு பிரமிப்பு ஏற்படுத்தின இடத்துக்கு ஏதோ அடுத்த வீட்டுக்கு போகிற மாதிரி எங்கள் வாரிசே போகும்போது எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா.
என்ன போலவா யாரை வேணாலும் உங்கள் பிள்ளை என்ன பண்ணுறான்னு கேட்டுப்பாரு, அவன் ஸ்டேட்ஸில் இருக்கான் அப்படின்னு சொல்லும் போதே ஒரு தனி பெருமை இல்லையா? இதெல்லாம் நான் தற்கால நம்ம குடும்ப வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து அந்த கேரக்டர் மூலம் ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நான் லைட் மூமெண்ட்ஸுக்கு அந்த தாத்தா அவனோட அப்பா, நான் என்னடா சொல்ல, அதான் சொல்ல வேண்டியெல்லாம் அந்த பெரிய மனுஷன் சொல்லிட்டானே, மூஞ்சிலேயே முழிக்காதேன்னு அப்படின்னு வருத்தப்படுறப்ப என் ஃப்ரெண்டு நாராயணன், சரிடா மூஞ்சியில தானே முழிக்காதேன்னு சொன்னான், கவலையை விடு, உன் முன்னால் வரும்போது வாசுவ முகத்தை திருப்பிக்க சொல்கிறேன் அப்படிங்கிற இடம்லாம் அந்த ஒரு லைட்டான மூமெண்ட்ஸ் அந்த வசனங்களே சேர்ந்து வருது. மற்றபடி ரெண்டு கதையிலுமே ரொம்ப சீரியஸான கதைகள். ரெண்டுலேயும் வந்து பெண்களுடைய தியாகம் வந்து ரொம்ப ஜாஸ்தி வெளிப்படுற மாதிரி தெரியுது. மற்றபடி பல குடும்பங்களில் நடக்கிற விஷயங்கள் தான் எல்லா ரெண்டுமே வந்து கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பொறாமை உணர்வுகள், கணவனுக்கு மனைவி கிட்ட ஏற்படக்கூடிய அந்த ஒரு பொறாமை உணர்ச்சி என்ன தவம் செய்தனே இல்லை. அதே மாதிரி ஒரு அப்பா அம்மா அவங்க தாத்தா அந்த பழைய தலைமுறைக்கும் புதிய தலைமுறைக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு முழிக்கிற அந்த உணர்வுகள் இங்கே எல்லாமே அந்த டயலாக்ஸ் எல்லாம், நாடகம்னா டயலாக்ஸ் தானே பலம், அந்த டயலாக்ஸ் எல்லாமே பிரமாதமாக கொண்டு வந்திருக்காரு. நாணு சார் படிக்கிறப்போ ரொம்ப அந்த நாடகமே பார்க்குற ஒரு ஃபீலிங் கிடைச்சு. நான் நாடகங்கள் படித்தது, நான் ஹைஸ்கூல் படிக்கிறப்போ கோவாட்டிஸ்ன்னு ஒரு நாடகம் இவர் சோ சாரோடது படிச்சிருக்கேன். அதுக்கு பிறகு நாடகங்கள் பார்த்துருக்கேன், நாடகங்கள் படித்ததில்லை. பட் இதை படிக்கிறப்போ அப்படியே ஒரு நாடகத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஃபீலிங் கிடச்சிச்சு. ரொம்ப எஃபெக்டான டயலாக்ஸ், அதுவும் நடுவு நடுவில் அந்த ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் எல்லாம் வந்து நல்லா சொல்லியிருக்காரு. அந்த அதுவும் முக்கியமாக லவ் யூன்னு சொல்லிட்டு வர்றதை அவன் பையனுக்கு வர்றது பிரித்து பார்த்துட்டு அதில் வந்து அவள் ராக்கி கயிறு அனுப்பியிருப்பாள். ஸோ இந்த கால தலைமுறையில் என்ன மாதிரி இருக்குது பேச்சுக்கள், நடவடிக்கைகள், இதெல்லாம் நல்லா பிரமாதமாக கொண்டு வந்திருக்கார். கண்டிப்பாக படிக்க வேண்டிய நாடக புத்தகங்கள். நடுவில் ரெண்டாவது நாடகத்தில் அங்கங்கே கொஞ்சம் அச்சுக்கோர்ப்பில் கொஞ்சம் ஈங்கிற இடத்துல எல்லாம் டேஷ் டேஷ்ன்னு இருக்குது. அது படிக்கிறப்ப கொஞ்சம் அந்த வேகத்தை தடை பண்ணுது. மற்றபடி முழு மூச்சாக படித்து முடிக்க முடிஞ்சுச்சு ரெண்டு நாடகங்களையுமே. அவசியம் படியுங்க. குவிகம் பதிப்பு வெளியீடு. நன்றி சார், வணக்கம்.